ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்ட பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு ஊழியர்களே அரசு இயந்திரம் சிறப்பாக செயல்பட முக்கியமான நபர்களாக இருக்கின்றனர். ஆனால் அவர்களோட நீண்ட நாள் கோரிக்கையான பழைய பென்ஷன் முறையை நடைபெறுத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. அதற்கான போராட்டங்களும் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில தான் தமிழக அரசு இந்த பழைய பென்ஷன் திட்டத்தை செயல்படுத்துவது குறித்த கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. இதற்கான 4 கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்த பின் அதன் மத்தியில் இதற்கான தீர்வானது எட்டப்படும். இந்த பேச்சுவார்த்தையானது சுகன்தீப் சிங் பேடி தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பின் அந்த குழு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். அந்த குழு சமர்ப்பிக்கும் அறிக்கையின் அடிப்படையிலேயே பழைய பென்ஷன் திட்டம் நடைமுறை பற்றி ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் இந்த முடிவை அந்த குழு விரைந்து செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.